Good morning மக்கள்ஸ், காலை வணக்கம். இப்போ வந்து நம்ம காலையில் நல்ல பனி பெய்யுது, பனி பொழிவு, அப்படியே பயங்கர பனி. மணி ஆறரை ஆச்சு, இன்னும் இருட்டலை, இன்னும் விடியல, சாரி. அதில் அந்த அளவுக்கு நல்ல கூலிங். அப்படியே நம்மளே வந்து வண்டியில் ஹீட்ரு போட்டு தான் போயிட்டுருக்கோம், கிளாஸ்லாம் ஏற்றிட்டு. இப்போ வந்து muthanga forest இல் நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். காட்டு வழி பயணம் இது வந்து ஆறு மணிக்கு செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆறு மணிக்கெலாம் நல்லா இருட்டாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் வந்திருக்கு. அப்பயும் நம்ம ஹெட்லைட்ஸ் போட்டு தான் போயிட்டுருக்கோம் வண்டியில். அந்த அளவுக்கு பனி, நல்ல பனி, செம்ம கிளைமேட் நைட்லாம் வந்து. இங்கே வந்து ரொம்ப அதிகமாக வண்டி வராது, மேக்ஸிமம் ஓரளவுக்கு கம்மியாக தான் வரும். ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் இந்த forest, இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தான் forest. இதுலேருந்து கொஞ்ச தூரம் வந்து கர்நாடகா forest, பந்திப்பூர் forest. அதுக்கப்புறம் வந்து கேரளா என்ற இடம் உங்களுக்கு. அது வந்து muthanga forest. அது பேர் வந்து முத்தங்கான்னு சொல்லுவாங்க, இது பந்திப்பூர்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே forest தான் உங்களுக்கு. நல்ல சில்னஸ் கிளைமேட்டு. இங்கேயே எப்படி இருக்குன்னா காஷ்மீர், சிம்லா, லடாக்லாம் எப்படி இருக்கும், இதோட ஊட்டி ஐயோ பயங்கரமாக இருக்கு கிளைமேட், சொல்லவே வேணாம். நச்சின்னு இருக்கு அப்படியே. இந்த காட்டுக்குள்ளே அப்படியே பனி பயங்கரமாக இருக்குது அப்படியே. அங்கே டவுன் டேச்சு கொஞ்சம் பனி கம்மியாக இருந்துச்சு, இங்கே பயங்கர பனி மூட்டமாக இருக்குது அப்படியே. பத்தாவதுக்கு இந்த லாரியெல்லாம் வேற புகையை அடிச்சுட்டு போகிறாங்க டக்கு டக்குன்னு. இங்கே பாருங்க எப்படி பனி பெய்யுதுன்னு, நல்லா பனி பெய்யுது பயங்கரமாக, செமையாக இருக்குது இந்த மாதிரி இடத்துல பயணம் பண்ணுறதுக்கு. பனி, காட்டுக்குள்ளே மரம், அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஒரு அருமையாக இருக்குது அப்படியே. என்ன ஒன்று, இந்த லாரி இந்த வண்டியெல்லாம் போகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொல்யூஷன் இல்லாமல் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பொல்யூஷன் தான் அதிகமாக இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுவோம், சரிங்களா? என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த காட்டுக்குள்ளே பயணம் பண்ணுறீங்க.
என்ன ஒன்று, நல்ல ஒரு அருமையான forest இது வந்து. அது வந்து காலையில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே இந்த சில்னஸ்ஸு, கிளைமேட்டு அதெல்லாம் வந்து நல்லா அருமையாக இருக்கும். ரைட் சைடில் ஒரு சின்னோண்டு யானை நிற்கிது, ஒத்த யானை நிற்கிது ரைட் சைடில். இருங்க, இந்த வண்டி போட்டோம், லாரி போட்டோம், இங்கே நிற்கிது பாருங்க ரைட் சைடில் இருக்குது. பாவமாக இருக்குது. சின்னோண்டு சின்ன யானை தான் இது வந்து, ரொம்ப பெருசாலாம் இல்லை பாருங்க. அப்படியே அழகாக புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கு ஜம்முன்னு. இதுக்கெல்லாம் குளிரவே குளிராது போல இருக்கு பாருங்க. லாரி வந்துருச்சு, லாரி வருது, இருங்க இருங்க. ஜம்முன்னு நிற்கிது அப்படியே. என்னப்பா, சரி, இந்த போக்குவரத்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே கிளம்புவோம் நம்ம, சரிங்களா? ஏன்னா வந்து லாரிலாம் வந்து ரெகுலராக வர வர ரூட்டு இது அவங்களுக்கு வந்து டெய்லியும் வருவாங்க. இதை தாண்டி பயங்கரமான டஸ்கர் யானையெல்லாம் பயங்கரமாக பார்ப்பாங்க. ஏன்னா வண்டி ஹைட்லாம் உங்களுக்கு லாரி வந்து உங்களுக்கு, அதனால் வந்து அவங்க ரெகுலராக வர வச்சு நிறைய யானைகளை பார்ப்பாங்க, நிறைய மிருகங்களை பார்ப்பாங்க. இங்கே வந்து கரடி, புலி, சிறுத்தை எல்லாத்தையுமே பார்ப்பாங்க அடிக்கடி. நம்ம எப்போயாச்சும் அந்த சைடு வந்து ஃபாலோ இந்த சைடு ட்ராவல் பண்ணுறோம், அதனால் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அவ்வளோதான். எல்லாம் நிறைய பேர் இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ட்ராவல் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஆறு மணிக்கு செக் போஸ்ட் ஓப்பனா அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துக்கு வருவாங்க உங்களுக்கு. ஏன்னா வந்து வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது செக் போஸ்ட்டில் உங்களுக்கு. நம்ம இந்த ஏரியாலாம் சுற்றிக்கிட்டு இருக்கோம் அடிக்கடி, அதனால நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அங்கே எல்லாம் நிறைய பேர் வயநாட்டில் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க நமக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நம்ம மினிமம் ரேட்டில் வந்து ரூம்ஸ் கிடைக்குது நமக்கு. அது வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு நமக்கு. அங்கங்கே தங்கிட்டு அப்படியே ஊருக்கு போ ஊருக்கும் போயிடலாம். காலைல ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம்னா ஒரு சாயந்தரம் எட்டு மணிக்கெலாம் ஊருக்கு போயிடலாம். அதனால் வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஏரியா வந்து நமக்கு. வெளிச்சம் வந்துருச்சு, இருந்தாலும் சில்னஸ் குறையவே இல்லை, அப்படியே சில்னஸ் பயங்கரமாக இருக்குது அப்படியே. இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து எந்த விதமான அனிமல்ஸும் வெளியில் வராது மேக்ஸிமம். நமக்கு ஏதோ லக்கா ஒரு யானை மட்டும் வெளியில் அழகாக புல்லை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இன்னும் நம்ம வந்து கர்நாடகா forest ஐ தாண்டலை, அந்த கர்நாடகா forest இல் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். பந்திப்பூர் forest, அதில் தான் நம்ம இன்னும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நல்லா அருமையான forest இது வந்து உங்களுக்கு. நல்லா அடர்த்தியான forest உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா மரம் நிறையா இருக்கும் உங்களுக்கு. இந்த forest மட்டும் எவ்வளோ மரம் இருக்கு பாருங்கள், ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் ரெண்டு இடத்துலையுமே. நல்ல வெயில் காலத்தில் வந்தாலும் இங்கே வெயில் அடிக்காது அவ்வளோவா, வெயில் தெரியாது நமக்கு அதிகமாக. அந்தளவுக்கு மரம் அதிகமாக இருக்கும் இங்கே வந்து. மற்ற நீங்கள் முதுமலையெல்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு, மரம் உள்ளே இருக்கும் உங்களுக்கு. ரோட்டு ஓரத்தில் மரம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த forest இல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரோட்டு ஓரத்தில் மரம் அதிகமாக இருக்கும். அதுவே பார்க்க அழகாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் மான்சூன் டைமில் வந்தீங்கன்னா இந்த மழை பெய்யுது பார்த்தீங்களா, அப்போ வந்தீங்கன்னா பயங்கர பசுமையாக இருக்கும், அப்படியே செமையாக இருக்கும் இந்த ஏரியாவே வந்து உங்களுக்கு. இந்த ரைட் சைடு பாருங்கள் எப்படி மிஸ்ட் இருக்குன்னு, நல்லா மிஸ்ட்டு ரைட் சைடெலாம். இந்த முதுமலை பந்திப்பூர் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, forest ரோடு, அதை கம்பேர் பண்ணால் இது எவ்வளோ தேவலாம். வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது போக்குவரத்தெல்லாம். அதில் வந்து வரிசையாக வண்டி வந்துகிட்டே இருக்கும் அப்படியே சரு சரு சருன்னு. இதில் ஒரு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. இடத்த பாருங்கள், செமையாக இருக்குது அப்படியே. என்ன அங்கே மான் நிறையா இருக்கும், இங்கே மான் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அது மாதிரி நிறைய ஸ்பாட் பண்ணலாம். அந்த முதுமலை பந்திப்பூர் ரோடு இருக்குல்ல, forest ரோட்டில் யானை நிறையா நிற்கும், டைகர் ஸ்பாட் பண்ணலாம், கரடி மான் நிறையா இருக்கும், அவ்வளோதான். இங்கே வந்து அதிகம் இருக்காது உங்களுக்கு. ஆனால் வந்து ரோடு சூப்பராக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. நல்லா கூட்டம், வண்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த ட்ராவல் வந்து அழகாக இருக்கும் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு. நம்ம இப்போ Kerala forest நுழைஞ்சாச்சு. அதாவது muthanga forest. ஒரு தடவை இந்த இடத்துக்கிட்ட தான் நம்ம வந்து யானை அட்டாக் பண்ண வந்துச்சு பழைய வண்டியை போலோவில் முன்னாடி. செம த்ரில்லிங்காக இருந்துச்சு. நைட்டு வந்தப்போ நைட்டு வந்தப்போ என்ன ஆச்சுன்னா கூட்டம் பண்ணுச்சு யானை. அதில் ஒரு குட்டி யானை வந்து அப்படியே நம்ம காரை அட்டாக் பண்ண வந்துச்சு. நம்ம அதுக்குள்ளே டக்குன்னு மூவ் ஆயிடுச்சு. சைடு விட்ருவோம், போவோம் போப்பா. வண்டியை பாருங்க, பா என்னம்மா இருக்குது சவுண்டு, பாரத் பென்ஸ் சும்மா அழுத்திட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா அதே ஸ்பீடில் போனால் தான் அவங்க மேலே ஏற முடியும். ஹில்ஸ்லலாம் கொஞ்சம் அப்படியே பிக்கப் இருக்காது டக்குன்னு. இந்த ரன்னிங்லேயே போயிடணும் டக்கு டக்குன்னு. இந்த வண்டி லாரி எல்லாமே இப்படி தான் உங்களுக்கு மேக்ஸிமம். பாருங்கள் டிராஃபிக் ஆகிடுச்சு. இப்பதான் பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன் இங்கே அவ்வளோ வண்டிலாம் கம்மியாக வருதுன்னு, அதுக்குள்ளே டிராஃபிக் ஆகிடுச்சு பாருங்க டக் டக்குன்னு.
நம்மளை சைடு போட்டாப்புல. ஆ கேஎல் கேரளா. இப்போ நம்ம சைடு போட்டுருவோம். ஏன்னா குயிக்காக பிக்கப் இருக்காது பெரிய வண்டிங்கெலாம், உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் ஓட்டணும் கொஞ்சம் வண்டியை வந்து. அவங்களாம் நம்ம லைட்டாக அழுத்தினா போதும், சர்ன்னு பிக்கப் ஆகி போயிடும் நமக்கு வண்டி. நம்ம வந்து muthanga forest ஐ தாண்டிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ என்னென்னா, அந்த முன்னாடி வந்து கேஸ் போட்டிருந்தாங்க இங்கே வந்து சஃபாரிலாம் போகக்கூடாதுன்னு. இப்போ எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. வந்தோம்னா ஜாலியாக ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம்னா ஜீப் சஃபாரி இருக்குது, பஸ் சஃபாரி இருக்குது, அதெல்லாம் போகலாம் உங்களுக்கு. காலையில் அப்புறம் ஈவினிங் இருக்குது உங்களுக்கு. ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். வாய்ப்பு இருந்தால் அனிமல்ஸ் பார்க்கலாம், இல்லைன்னா கிடையாது. அது எல்லாமே லக்கை பொறுத்து தான் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான், சரிங்களா? மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம், சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், பாய்.